marudhani இலை அரைக்கும் போது அரை ஸ்பூன் இதை மட்டும் சேருங்க. சிவக்காத marudhani யும் செக்கச்செவேல்னு சிவக்கும். அது என்ன பொருள்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். நம்மள நிறையா பேருக்கு marudhani இலை கைகளில் அரைச்சி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். நைட்டெல்லாம் வச்சா கூட கைகளில் சில பேர் கைகளுக்கு சிவக்காது. இன்னும் சில பேர் வீடுகளில் marudhani யை நைட்டு ஃபுல்லாக வச்சுருக்கும் போது பெட்ஷீட்டு தலையணையெல்லாம் கரையாகும். மணிக்கணக்காக கைகளில் marudhani யை வச்சிருக்க தேவையில்லைங்க. இந்த மெத்தடில் அரைச்சி பாருங்க. பத்தே நிமிஷத்தில் சிவக்காத கைகள்லையும் marudhani செக்கச்செவேன்னு சிவக்குங்க. இதுக்கு நமக்கு தேவை ஃப்ரெஷ்ஷான marudhani இலைகள் தாங்க. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி சேர்த்துருக்கேன். நான் எடுத்த marudhani க்கு இந்த அளவு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது கூட நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துருக்கேன். இந்த புளியை நல்லா பிச்சு போட்டு இந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இது கூட மூணுலேருந்து நாலு போல் பிரியாணி இலைகளை சேர்த்துக்கோங்க. இந்த இலையையும் பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த பிராண்டு காஃபி பொடி இருந்தாலும் இந்த மெத்தடுக்கு யூஸ் பண்ணலாம். இது ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த கரைசலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இது நல்லா தள தளன்னு கொதிக்கணும். இந்த தண்ணியோட கலர் நல்லா மாறுங்க. நம்ம போட்டிருக்க புளி, பிரியாணி இலை, காஃபி பொடி இதெல்லாம் சேர்ந்து இந்த தண்ணியோட கலர் நல்லா கோல்டன் கலராக மாறி வரும். நல்லா கொதிச்சும் வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த தண்ணி நல்லா சூடு குறைஞ்ச பிறகு உங்கள் கைகளால் இந்த பொருட்களை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போதான் அந்த புளியோட சாறு எல்லாம் இந்த தண்ணியில் நல்லா இறங்கும். இதை நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு ஃபில்டர் பயன்படுத்தி இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த லிக்விட் நம்ம எதுக்காக செய்கிறோன்னா, marudhani அரைக்கும் போது marudhani இலை கூட புளியை அப்படியே சேர்ப்போம். அந்த மாதிரி சேர்த்து மிக்சியில் அரைக்கும் போது அந்த புளி ஒழுங்காக அரைப்படாதுங்க. அங்கங்கே ஒரு மாதிரி திப்பி திப்பியாக நின்றுக்கும். அந்த புளி ஒழுங்காக ஈவனாக எல்லா பக்கமும் அரைப்படாது. இந்த மாதிரி நீங்கள் லிக்விட் ஃபார்மில் புளி எடுக்கும்போது அந்த marudhani இலையோட எல்லா பக்கமும் இந்த புளி கரைசல் நல்லா மிக்ஸ் ஆகும். இதனால நம்ம கைகளில் நல்ல ஒரு சிவப்பான நிறம் கிடைக்குங்க. இந்த சிவப்பான நிறம் கிடைக்க நம்ம நைட் ஃபுல்லாக marudhani யை அரைச்சி கைகளில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு பொருள் சேர்க்கும்போது marudhani இலையை ஒரு பத்து நிமிஷம் அரைச்சி கையில் வச்சா போதுங்க. அது என்ன பொருள், அதை எப்படி சேர்க்கணும்னு பின்னாடி சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க marudhani இலைகளை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இது கூட நாலஞ்சு கிராம்பு சேர்த்துருக்கேன். கிராம்பு சேர்க்கறதுனால இந்த இலையோட குளிர்ச்சினால சளி பிடிக்கிறது, தலைவலி வர்றது போன்ற பிரச்சனை இருக்காது. இது கூட எலுமிச்சை பழச்சாறு ஒரு அரை பழம் அளவுக்கு பிழிஞ்சு விட்டுருக்கேன். இந்த எலுமிச்சை பழம் கூட இன்னும் ஒரு பொருள் சேர்க்கும்போது பத்து நிமிஷம் வச்சா போதுங்க.
உங்களோட கைகளில் marudhani டக்குன்னு சிவக்கும். அது என்ன பொருள்னா நம்ம நெத்தியில் வைக்கக்கூடிய குங்குமம் தான். இந்த எலுமிச்சை பழச்சாறு, இந்த புளிசாறு இதெல்லாம் கூட இந்த குங்குமம் சேரும்போது நல்லா ரியாக்ட் ஆகும். இதனால இந்த marudhani இலையோட கலர், இந்த குங்குமத்தோட கலர் இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து அரைச்சி எடுத்த உடனே நம்ம கைகளில் இந்த கலர் ஒட்டி பிடிச்சிக்கும். இந்த இலை கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ண புளி கரைசல் தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா தண்ணி விட்ட மாதிரி ஆகும். நல்லா இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி மிக்ஸ் பண்ணும்போது என் கைகளில் எப்படி ஒட்டி பிடிச்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி marudhani இலையை அரைச்சி பயன்படுத்தி உங்கள் கைகளில் வைக்கும்போது பத்து நிமிஷம் வச்சா போதுங்க. இதை அரைச்சி உடனே நீங்கள் கைகளில் வைக்காமல் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து வச்சு பாருங்கள். இன்னுமே quick காக அந்த கலர் உங்கள் கைகளில் ஒட்டி பிடிச்சிக்கும். இதை நீங்கள் நைட்டு ஃபுல்லாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சால் மட்டும் போதும். உங்களுக்கு விருப்பமான டிசைனை கைகளில் போட்டுட்டு இந்த marudhani இலையை அந்த இடத்துல ஃபில் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான டிசைனாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த marudhani இலைகள் செக்கச்செவேல்னு சிவக்கும். சில பேர் கைகளில் marudhani இலையே அவ்வளோ சீக்கிரம் சிவக்காது. அப்படிப்பட்ட சிவக்காத கைகள்லையும் இந்த மெத்தடில் செய்யும்போது நல்லா செக்கச்செவேல்னு சிவக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு காட்டுற கையில் பத்து நிமிஷம் வச்ச கைங்க. நீங்களே பாருங்கள் எந்த அளவு செவந்திருக்குன்னு. இந்த மெத்தடில் மருதாணியை அரைச்சி வைக்கும்போது நீங்கள் வைக்கும்போதே உங்கள் கைகளில் அந்த நிறம் நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி பிடிக்கும். உங்களுக்கு அப்போவே வித்தியாசம் தெரியும். சில பேர் கைகளில் ரொம்ப நேரம் வச்சாலும் marudhani சிவக்கவே சிவக்காது. அப்படிப்பட்ட கைகளில் கூட இந்த மெத்தடில் marudhani அரைச்சி வச்சு பாருங்க. சிவக்காத கைகளையும் நல்லா செக்க செவேல்னு சிவக்க நான் சொன்ன இந்த பொருட்கள் பயன்படுத்தி இந்த மெத்தடில் marudhani இலை அரைச்சி வச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.